Let's go, let's go, let's go, let's go. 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 Let's go, let's go, let's go, let us go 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 let us தற்கே நீதி இல்ல மாபட்ட புரந்தருக்கு நீதி இல்ல நம்ம குண்டர நேதாக்கள் நம்ம குண்டர நேதாக்கள் தங்கள் குண்டர நேதாக்கள் நம்ம குண்டர நேதாக்கள் திவாகியத காட்டும் நேதாக்கள் திவாகியத காட்டும் நேதாக்கள் இல்ல இல்ல மாப்பிள்ள இல்ல இல்ல மாப்பிள்ள இல்ல இல்ல மாப்பிள்ள இல்ல இல்ல மாப்பிள்ள நீကလေးகள் மாப்பிள்ள நீကလေးகள் மாப்பிள்ள நீကလေးகள் மாப்பிதரில்ல நீကလေးகள் மாப்பிதரில்ல ியேதாவிட்ல பிரியாவிோக்கண்ட ஒதுக்குண்டோக்கண்டே சிந்தாபா சிந்தாபாசிலே சிந்தாபா இல்ல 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 ஒது கட்டாயம் கட்டாயிருச்சடிக்கும் கட்டாயா திருச்சடிக்கும் கட்டாயம்